ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வார தலைப்பு விட்டு கொடுப்பது நல்லதா இல்லையா? சமீபத்தில் என்னுடைய ஒரு முகநூல், நான் அடிக்கடி எழுதுகிற முகநூல் பக்கத்தில் விட்டு கொடுப்பதை பற்றி எல்லாரும் எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார தலைப்பு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. நிறைய பெண்மணிகள் எழுதியிருந்தாங்க. அந்த நாளில் நாங்கள் ரொம்பவே விட்டு கொடுத்து தான் விட்டு கொடுத்து தான் எங்களுடைய லைஃபு. நாங்கள் நாலஞ்சு பசங்க இருக்கிற குடும்பம். ஒரு அண்ணா போட்டுட்ட சட்டையே தான் அப்புறமா தம்பிக்கு வரும், அக்கா போட்டு கட்டின்ற பாவாடை தாவணி அதெல்லாம் தான் வரும். புஸ்தகம்லாம் கூட பெரியவங்க வீட்டில் இருக்கிற அண்ணாவோ அக்காவோ படித்த புஸ்தகம் தான் அதுக்கப்புறமா எங்களுக்கு வரும். நாங்கள் வந்து கடைசி தம்பியாவோ தங்கையாவோ பிறந்திருந்தா எங்களுக்கு என்றைக்குமே வந்து செகண்ட் ரேட்டிங் துணிமணி தான், செகண்ட் ரேட்டிங் புக்ஸு தான் அப்படிங்கிறபடிக்கு, அதாவது அந்த கால நினைவுகளை அவங்க பகிர்ந்துட்ட விதத்தில் ஒரு மனசுக்குள்ளே ஒரு வருத்தம் தெரிஞ்சுது. அதனாலேயும் என்னமோ அவங்க வந்துட்டு சப்சிக்வெண்ட்டாக நம்ம எப்போவுமே அந்த பேரண்ட்ஸுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்குன்னு நான் சொல்கிறேனே, நான் பட்ட கஷ்டம் என் பசங்க படக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் பின்னாடி வந்துட்டு ஒரு நியூக்ளியர் ஃபேமிலியாக கொண்டு வந்து சித்தப்பா பெரியப்பா பசங்க யாருமே இருக்க வேணாம் அப்படின்ற மாதிரி தன்னுடைய பசங்களை தனியாக வளர்க்க ஆரம்பித்தாங்க. இதே மாதிரி இன்னொரு குடும்பம் எனக்கு தெரிஞ்ச குடும்பம். அந்த குடும்பத்தில் வந்து நாலஞ்சு அண்ணா தம்பிங்க. இது போன தலைமுறை குடும்பம் தான் வச்சுக்கோங்களேன். இந்த தலைமுறையிலேருந்து இப்போ எப்படி மாறுறது அப்படிங்கிறத தான் நான் சொல்ல வரேன் உங்களுக்கு. அந்த தலைமுறையில் அந்த பெரிய அண்ணா அப்படிங்கிறவர் வந்துட்டு கிராமத்தில் விவசாயம் பார்த்துட்டு இருந்தவர். அவருக்கு வந்து நாலும் பொண்ணுங்க தான். அங்கே விவசாயம் மோட்டார் இப்போ போர் ச போர் போட்டு தண்ணி மோட்டார் இது பண்ணுவாங்க. தண்ணி வந்தால் உண்டு, வரலனாக்கா போர் போட்ட செலவு தான் வேஸ்ட்டு. அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் தம்பி வந்து மிலிட்ரியில் போய் பணிபுரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து வந்து வேற ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறாரு. அவருக்கு கீழே இன்னும் வந்து ரெண்டு தம்பிங்க. இவங்க ஒரு சாதாரண குடும்பம் தான், ரொம்ப லோயர் மிடில் கிளாஸ்னு கூட அந்த நாளில் சொல்லலாம் நம்ம. அவர் ஒருத்தருடைய வருமானத்தில் அவருக்கும் நாலு பசங்க, அவங்கள படிக்க வச்சு எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். ஆனாக்க ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதமும் அந்த அண்ணா குடும்பத்திலேருந்து அவங்க பசங்களோ அவங்க ஒய்ஃபோ யாராவது வந்து எங்களுக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டால் அவர் வந்து தன்னுடைய பசங்களுக்கு அதெல்லாம் அந்த பொருளெல்லாம் பார்த்து கூட இருந்திருக்க மாட்டாங்க. அந்த ப சாமான்கள் எல்லாத்தையும் அந்த குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுப்பார். இது வந்து அப்பா மேலே பையனுக்கு, ஒரு பையனுக்கு, அவங்க நாலு பசங்களில் ஒரு பையனுக்கு இந்த அப்பா எப்போ பார்த்தாலுமே வந்துட்டு தன்னுடைய அண்ணா தம்பி பசங்களுக்கு தான் செய்கிறார், நமக்கு செய்யவே மாட்டேங்கிறாரு. இது என்ன நம்ம எப்போ பார்த்தாலும் என்ன நம்ம உரிமையை நாம் விட்டு கொடுத்துட்டே இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு சார்ட் ஆஃப் ஒரு மனசுக்குள்ள ஒரு கோபம், ஒரு ரொம்ப கோபம் வந்துடுது. ஒரு காலகட்டத்தில் நீங்கள் உங்களுக்கு எப்போ பார்த்தாலுமே உங்கள் அண்ணா தம்பி பசங்க தான் முக்கியமா அப்படின்னு கேட்டப்போ, ஆமாம் எனக்கு அவங்க தான் முக்கியம், உனக்கு இஷ்டம் இருந்தா இரு, இல்லாட்டா போன்னு சொல்கிற அளவுக்கு அந்த அப்பா வந்துட்டு தன்னுடைய அண்ணன் தம்பிகள் அவங்க குடும்ப மனிதர்கள் மேலே அந்த அளவுக்கு பாசத்தை வச்சுருந்தார். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ அந்த அவருடைய பசங்களுக்கும் அவருடைய அடுத்த தலைமுறை அவருடைய பிள்ளைகள்லாம் வளர்ந்து இப்போ அவங்களும் கல்யாணம் ஆகி வரும்பொழுது என்ன தோணிடுதுனாக்க, நம்ம பசங்கள்லாம் யாரோடையுமே கலக்காமல் தனியாக வளரணும், அவங்களுக்கு எந்த எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் அவங்க எந்த சித்தப்பா பெரியப்பா பசங்க யாரையும் பக்கத்துலேயே சேர்க்க விடாமல் தான் தனியாக எங்கேயாவது பக்கத்தில் பக்கத்தில் வீடு கட்டிகிட்டு இருந்தால் கூட வந்துட போகிறாங்களே அப்படின்ட்டு எங்கெங்கேயோ தனியாக வீடு கட்டிட்டு எங்கேயோ தனித்தனியாக இருந்து அவங்க பசங்களை வளர்த்து படிக்க வச்சு அவங்கள ஃபாரினுக்கு அனுப்பிச்சு, அதாவது நான் சொல்கிற ரெண்டாவது தலைமுறைக்கு இப்போ அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு, இந்த மூணாவது தலைமுறை இந்த படிக்க வச்சாங்களே அவங்களுக்கே இப்போ நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு. இப்போ என்ன ஆகுதுன்னாக்க, இப்போ என்ன கண்டிஷனில் என்ன ஆயிடுத்துனாக்க, இந்த மூணாவது தலைமுறை இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்த நாற்பது வயசுக்காரங்களுக்கு வீட்டில் வந்துட்டு அஞ்சு வயசுல எட்டு வயசுலேயும் பசங்க இருக்காங்க. இவங்க அதுக்கு மேலே ஒரு படி மேலே போய் கூட பிறந்தவங்களையே எதிரியாக பார்க்குறாங்க. அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் அந்த பொன் குழந்தைக்கு பதினோரு வயசாகுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் இடைவெளி விட்டு ஒரு நா அஞ்சு வயசில் இப்போ ஒரு தம்பி இருக்கான். அந்த தம்பி அந்த அஞ்சு வயசு குழந்தை சொல்லி விளையாடுறத பார்த்து வீட்டில் இருக்கிறவங்க சந்தோஷப்பட்டா, அந்த பொண்ணுக்கு ஆத்திரம் வந்து வீட்டில் இருக்கிற சாமான்கள் எல்லாம் உடைக்கிற அளவுக்கு அவ்வளோ கோபம் வருது அந்த பொண்ணுக்கு. ஏன், எதனால இது ஏன் விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட்டை அந்த பசங்க மேலே திணிச்சது யார்? அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு பதினெட்டு வயசு வரைக்கும் எல்லாமே பேரண்ட்ஸ் தான் நாங்கள் எப்போவுமே சொல்கிறோம். அப்போது இந்த ஓரளவுக்கு என் நான் என்னுடையது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையை வந்து அந்த குழந்தைங்கள்ட்ட கொண்டு வந்தது அந்த பேரண்ட்ஸ் தான். ஆக எப்படி ஒரு காலத்தில் வந்து ஒரு கூட்டு குடும்பமாக இருந்து அண்ணா தம்பி அண்ணா தம்பி பசங்களுக்கெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னு சொன்ன பேரண்ட்ஸு, அதுக்கு அடுத்த தலைமுறையில் அவங்க வந்து அவங்க பசங்க பெரியவங்களான உடனே எங்கள் பசங்க நாங்கள் அனுபவிக்காததெல்லாம் அனுபவிக்கணும்னு சொல்லி அனுபவித்தவங்க, அவங்களுக்கு பசங்க பெரியவங்களானதுக்கப்புறமா அவங்க நாற்பது வயசில் இப்போ எட்டு வயசுலேயும் பத்து வயசுலேயும் இருக்கிற பசங்க அண்ணன் தம்பியை அக்கா தங்கையை இவங்களையே வந்து வீட்டுக்குள்ளேயே விரோதியாக பார்க்குறாங்க. எந்த பொருளாக இருந்தாலும் இப்போ அக்கா போட்டுட்டதை தங்க போட்டுக்கிறதோ அண்ணன் போட்டுக்கிறதோ தம்பி போட்டுக்கிற ட்ரெஸ்ஸோ அப்படிங்கிறதெல்லாம் வழக்கத்திலேயே கிடையாது. நீ எனக்கு அவனுக்கு எவ்வளோ வாங்குறியோ அதை விட ஒரு பர்சன்டேஜ் கூடவாவது நீ எனக்கு தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு இப்போ அப்பா அம்மாக்கள்லாம் பெருமிதப்பட்டுக்கலாம், தாத்தா பாட்டி கூட பெருமிதப்பட்டுக்கலாம், ஐயோ என் பேர பசங்கள்லாம் பாருங்க எப்படி கேட்குறாங்க எப்படி கேட்குறாங்கன்னு. ஆனால் ஒரு விஷயத்தை வந்து மறந்துடுறாங்க. விட்டு கொடுக்கறது, கூட்டு குடும்பத்தில் இருந்தது, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரணையாக இருக்கிறது அப்படின்றதுனால விட்டு கொடுத்து இருந்ததுனால எதுவுமே கெட்டு போயிடலை.
எல்லாருமே நல்லா தான் வாழ்ந்து நல்லா தான் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் விட்டு கொடுத்ததுனால தான் எங்கள் நாங்கள் சொத்தை விட்டு கொடுத்தோம், நாங்கள் அதை விட்டு கொடுத்தோம், இதை விட்டு கொடுத்தோம், எங்கள் எங்கள் அப்பா எங்களுக்கு செய்யாமல் எங்கள் சித்தப்பா பெரியப்பா பசங்களுக்கெல்லாம் செஞ்சார் இப்படின்ற மனசு நிலைமையிலேயே கொண்டு வந்ததுனால அந்த இன்றைக்கு நாலாவது தலைமுறை சொந்த அண்ணன் தம்பி வீட்டுக்குள்ளே அக்கா தங்க வீட்டுக்குள்ளே ஒருத்தரை ஒருத்தர் முகம் பார்த்து பேசிக்கிறது இல்லை. இந்த நிலைமை தொடர்ந்தா இதனால பாதிக்கப்பட போகிறது யாருன்னா அந்த பேரண்ட்ஸ் தான். அகெயின் நான் திரும்ப திரும்ப சொல்கிறதே அதுதான். எப்போவுமே பேரண்ட்ஸு நீங்கள் சொல்கிறபடி தான் வழிகாட்டலில் தான் உங்கள் பசங்க வளர்றாங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு ரெண்டு வயசு மூணு வயசுல இருக்கும்போது அவங்க எங்கேயாவது மார்ஸுக்கோ இல்லைனாக்கா சாட்டனுக்கோ அனுப்பிச்சு நீங்கள் அவங்கள இது பண்ணுறீங்களா? உங்கள் வீட்டில் தானே வளர்க்குறீங்க. அப்போ அந்த குழந்தைகளுக்குள்ள அந்த வேற்றுமையை கொண்டு வர்றது யார்? அது உங்கள் மனசுலேயே இருக்குது. ஐயோ, நான் எங்கள் அம்மா பட்ட கஷ்டம் நான் படக்கூடாது, எங்கள் பாட்டி பட்ட கஷ்டம் நான் படக்கூடாது. என்ன கஷ்டம், என்ன க அதாவது அடுத்தவங்களோட சேர்ந்து வாழறதுல ஒரு கஷ்டமா? ஆ நீங்கள் யா யாரும் வந்து உங்கள் பெ உங்கள் சொத்தையே யாரோ கேட்டிருந்தாங்க, உங்களை ஏமாற்றிருந்தாங்கன்னா அப்போ உங்களுக்கு கோபம் வரலாம். ஆனால் ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு துணிமணிகளையோ ஏதோ ஒன்று விட்டு கொடுத்து அவங்க நம்ம ரெண்டு நாலு பேரும் சேர்ந்து இருந்த சந்தோஷம் இன்றைக்கி உங்கள் குழந்தைகளுக்கு இருக்கா? அதை சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் தனித்தனியாக நிறைய அப்படியே டசன் டசனாக எல்லாமே வாங்கி தரீங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே அப்படியே வாங்கி கொடுத்தாலும் அவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து, இது நீ வச்சுக்கோ, இந்தா இந்த பொம்மையை நீ விளையாடு, அந்த கேமை நான் விளையாடிட்டு உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விட்டு கொடுக்குற மனப்பான்மை உங்கள் குழந்தைகள்கிட்டக்க இருக்கா? அதுதான் முக்கியம். நம்ம எவ்வளோ வேணால் காசு பணம் கொடுத்து எவ்வளோ வேணால் சாமான்களை வாங்கலாம். ஆனால் இந்த பரிமாற்றம், அன்பு பரிமாற்றம் அப்படிங்கிறது எந்த பணத்தை கொடுத்தும் வாங்க முடியாது. நான் சொன்னேனே, அந்த தலைமுறை நாலு தலைமுறைக்கு முன்னாடி அவங்க அண்ணன் தம்பி பசங்க இன்றைக்கும் இப்போ ஒரு கல்யாணம் கார்த்திகைன்னா ஃபோன் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. மேக்ஸிமம் அவங்களுக்கெல்லாம் எண்பது வயசுலேருந்து அறுபதுலேருந்து எண்பது வயசுல இருக்கிறவங்க தான். ஆனால் யாரும் எதையும் விட்டு கொடுத்துக்கிறது இல்லை. அண்ணா தம்பின்னு கூப்பிட்டு ஃபோனில் பேசுகிறாங்க, எங்கள் வீட்டில் இந்த ஃபங்க்ஷன் இருக்குங்க வாங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இந்த தலைமுறையில், இந்த வரப்போகிற இந்த தலைமுறையில் நடக்குமா சொல்லுங்க? ஆக விட்டு கொடுக்கறதுனால தப்பே கிடையாது. எதையுமே விட்டு கொடுத்துடக்கூடாது, எல்லாமே நமக்கு தான் அப்படிங்கிற மைண்ட் செட்டை முதல்ல பேரண்ட்ஸ் உங்கள் மனசுலேருந்து கொஞ்சம் எடுத்துடுங்க. ஓகே, உங்கள் அக்கா தங்கைகளுக்குள்ளே உங்களுக்குள்ளே இத்தனை நாள் ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தால் கூட அதை இது பண்ணி, சாரி நான் வந்து சின்ன வயசில் உங்ககிட்ட கொஞ்சம் இதுவாக நடந்துட்டேன், இனிமேல் நான், ஏன்னா உங்கள் அம்மாவை அப்படி சொல்லி வளர்த்ததுனால தான் நீங்கள் அப்படி வளர்க்குறீங்க. ம் அதனால நான் வந்துட்டு இனிமேல் சாரி அந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன்னு நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் குழந்தைகள் கிட்டக்க நடுவில் அன்பை விதையுங்க. ஓகேயா? காசு பணம் எவ்வளவு வரும் போகும், ஆனால் அவங்களுக்குள்ள அந்த விட்டு கொடுக்குற மனப்பான்மை, ஒரு தடவை ஒரு ஒரு தடவை ஒரு பொருள் வந்து நமக்கு கையை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்க அந்த கை எடுத்தவங்களை வந்து எதிரியாக பார்க்குற அந்த விரோதத்தன்மையெல்லாம் நீக்கிட்டீங்கன்னு சொன்னாக்க அந்த குழந்தைகள்கிட்ட அன்பு வந்துடுதுன்னு சொன்னாலே உங்கள் வீட்டில் இன்னும் கொஞ்சம் லைவ்லினஸ் அதிகமாக வரும். ஏன்னா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசிக்க ஆரம்பித்தாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய சிப்ளிங் குழந்தைகள், உங்களுடைய பிள்ளையும் பொண்ணும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசிக்க ஆரம்பித்து ஃப்ரெண்ட்லியாக ஆக ஆரம்பித்தாலே உங்களுடைய ஸ்ட்ரெஸ், இந்த பேரண்ட்ஸினுடைய ஸ்ட்ரெஸ் பாதி குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னாக்க இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் இன்னும் வரல. வேறொரு வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.